உனக்கு பின்பிறவிய தளவாய் மாடன்.
மாட ஏ தர்கராஜா
ஆமா தற்கே ராஜனா ஐயனுக்கு மாடு போல முகம் இருக்க தளவாய் மாட சாமியா உனக்கு மனிதர் போல உடல் இருக்க
உடல் இருக்க
ஆதல இருக்க ஏ கொழு போல நாவழகா தளவாய் மாடனுக்கு ஏ புழு போல பல்ல அழகா
உனக்கு
நாவழகா ஏ கொம்பு ரெண்டும் விளக்கரிய ஏ தளவாய் மாடா ஏ கோடை இடி தளவாய் மாடனுக்கு
தலபமாடா ஆமையா.
ஏய் விளக்கரிய கச்ச நல்ல வரிந்து கட்டி கருங்கச்ச சுங்கல்லிட்டான் கட்ட அழகன் தளவாய் மாடன். ஏ அஞ்சு மணி உள்ளையம்மா ஏ அண்ணா தளவாய் மாடனுக்கு அதுக்கு தேடி ஒரு கையில ஏ பொந்தந்தடியை கையில எடுத்து ஏ பொல்லாத தளவாய் மாடன் ஏ பூனை போல பதுங்குதானே ஏய் புலி பாய்ச்சல் பாயுதானே பேய்களுக்கு ஆதிபதியா ஏ பேரு பெற்ற தளவாய் மாடன் ஏ தளவாய் நல்ல மாடனுமாய் ஏ தளவாய் தூஷி மாட சுவாமி ஏ தளவாய் நல்ல மாட சுவாமி ஏ ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் ஏ அண்ணா தளவாய் மாடசாமி ஏ ஆனப்பந்தான் கையில் எடுத்து ஏ அலளி சத்தம் போடுதானே ஏ கொடை இடி தளவாய் மாடன் ஏழு மணிய வல்லையம்மா ஏ ஏற்ற தளவாய் மாடனுக்கு ஏ இடையில் ஒரே சல்லேடம்மா அவன் கச்சை வாரிந்து கட்டி ஏ கருங்கச்ச சுங்கலிட்டான் ஏ கட்டு அழகான் தளவாய் மாடன் ஏ ஏமசாம வேளையில ஏ பொல்லாத தளவாய் மாடன் இறைச்சல் போடுதானே ஏ பேரு பெற்ற தளவாய் மாடன் ஏ பூதம் போல அலறுதானே ஏ பொல்லாத தளவாய் மாடன் ஏ அர்த்தசாம வேளையிலே ஏ காலப்பந்தாங்க கையுமாக ஏ கட்ட அழகன் தளவாய் மாடன் ஏ காடு சுத்தி வாரான ஏ உன்ன போல தெய்வம் ஐயா ஏ உலகத்தில்.
Phone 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 phone. ஏய், ஓடியா ஓடியா ஓடி வா.